ஹலோ மக்களே, குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி ஈவினிங் ஸ்நாக் கொடுத்து ரொம்ப போர் அடிக்குதா? கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இதை ஈவினிங் ஸ்நாக்காக மட்டும் இல்லை, மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்து விட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா வந்து ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் ஒரு கப் வந்து பாசிப்பயிரை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். உங்களோட பாசிப்பயிறு நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் இதை வந்து மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் இருத்து நீங்கள் இதை வந்து மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அரைக்கிறப்பவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து இஞ்சி, கூடவே வந்து பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி எதுவுமே ஜாஸ்தியாக சேர்க்கலை. அந்த பாசிப்பயிரில் இருந்த தண்ணியே போதுன்றதுனால நான் அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால இதில் தனி மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கேரட் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவிட்டு கூட இதில் வந்து கேரட் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து சின்னதாக கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. குடைமிளகாய் இருந்தால் குடைமிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் குடைமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எல்லா கலர் குடைமிளகாய் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நிறைய வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். எல்லோ கலரில் க்ரீன் கலர் பார்க்குறப்ப இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்ணு தான் முதல்ல சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ரெசிபி செஞ்சாலும் நல்லா கலர்ஃபுல்லாக வந்து செஞ்சு கொடுங்க. அடுத்ததாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கால் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஜாஸ்தியாக வந்து அரிசி மாவு சேர்க்காதீங்க. இந்த எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பச்சை மிளகா வந்து அகப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படுவாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இப்போ வந்து வெறும் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு அரைக்கிறப்பவே பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வாணலில் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இந்த மாவு வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் தோசைக்கல்லையுமே வந்து செய்யலாம். தோசைக்கல்லில் செய்கிறப்போ ஊத்தாப்பம் மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க. அதை விட இந்த மாதிரி நல்லா குழியாக இருக்க வாணலில் செய்கிறப்ப அதோடைய ஷேப் வந்து நல்லாயிருக்கும். வேகிறதுக்குமே அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆப்ப கடாயில் நான் வந்து ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக, அதாவது ரொம்ப கனமாக இல்லாமல் நம்மளோட ஊத்தாப்பம் அளவுக்கு கனமாக இருந்தால் போதும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வந்து இதை நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து ரெண்டு பக்கமே வந்து விட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பி போடுறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி ஆப்ப கடாயில் பண்ணுறப்போ. தோசைக்கல்லில் நீங்கள் இதை செஞ்சாலுமே ரெண்டு பக்கமுமே வந்து வேக வைக்கணும். ஒரு பக்கம் மட்டும் வேக வைக்காதீங்க. ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் பண்ணுறப்ப மேலே கொஞ்சம் அந்த மாவு மாதிரி இருக்கிறது குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் கூட போயிடும். ரெண்டு பக்கமே வந்து வேக வைக்கிறப்ப தான் அது நல்லா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த கலருமே இதில் வந்து ஆட் பண்ணல. ஆனால் இந்த ரெசிபியோட கலர் பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது.
இதை நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு தோசை சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக ரெண்டு தோசை வந்து சாப்பிடுவீங்க. எந்த சட்னியுமே தேவையில்லை. தேவைன்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சட்னி மட்டும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.